வாங்க வாங்க தொட்டு பார்ப்போம். அச்சா பிள்ளை வா, பெரிய கம்பி மாதிரி தான் மச்சான் இருக்கு. ஒரு ஒரு முடியும். இங்கே வாங்க, செல்ஃபி எடுப்போம், கேமரா எடுப்போம். செல்ஃபி எடுப்போம் மச்சான். கொஞ்சம் பாரு, அப்படியே இருந்தா. HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? நாவிதன்வெளியா. பாருங்க மச்சான், கலை தெரியுதா பிள்ளையார் கோயில்? ஏரியா பாருங்க மச்சான், வெள்ளாம ஏரியாவாம். இந்த பக்கம் பாருங்க மச்சான். இதைத்தான் சொல்கிற. என்னவா மச்சான் அது கருப்பு கருப்பாக இருக்கு. இவங்க தான் அந்த எரும மாடு. எரும மாடுன்றது அங்கே நான் பார்த்தே மச்சான், எரும மாடுன்னு வாராங்க காலுக்கு. என்ன மாதிரி சும்மா இருக்கையில? பேர் என்ன கூட பேர் என்னப்பா அது? கம்பியோட சரியான மாதிரி குத்து இந்த முடி பைண்டிங் கம்பி மாதிரி இருக்கு. உங்களுக்கு பேர் வைக்கலையா? எங்கே உங்களோட அம்மா அப்பாக்கள் உங்களை தனியாக இந்த கூட்டுக்குள்ளே ஓட்டிக்காங்க, அவங்க ஜாலியாக படுக்காங்க. என்ன பால் குடிக்கல பால்? சரி மச்சான், இந்த பாலெல்லாம் கறந்து வச்சுக்கிறாங்க. இஞ்சால பாருங்க மச்சான், மாடை தெரியுது. இதை தான் சொல்கிறேன் மச்சான், எருமை மாடு, எருமை மாடு, எருமை மாடு. சரியா மச்சான், இந்த எருமை மாடு பட்டியை கொடுக்க போகிறாங்களா? அங்கால காட்டுங்களா எருமை மாடு பக்கம். என்னம்மா சுகமாக இருக்கல? என்னப்பா சுகந்தானே கேட்ட ஓடுது மாடு. சரி மச்சான், இந்த பட்டியை கொடுக்க போகிறாங்க. சரியா மச்சான், கிட்டத்தட்ட 55 மாடு இருக்கு எருமை. எல்லாம் அவங்களோட பிள்ளைகள், பொட்டை, ஆம்பளை, பொம்பளை, மற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அம்மம்மா அப்பப்பா, அப்படியான பரம்பரை தான் இவங்க இருக்கிறாங்க. அப்படியே அப்படியே குடும்பத்தோட குடும்பம்னா பரம்பரையோட கொடுக்க போகிறாங்க எருமை மாடை. தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்கே வாங்க, இவங்களை பாருங்கள். இவங்க என்ன பொம்பளையோ ஆம்பளையோன்ட்டு நமக்கு தெரியாது மாட்டை பற்றி. என்ன மாதிரி உங்களோட பேர் என்ன? வாங்க வாங்க தொட்டு பார்ப்போம். அச்சா பிள்ளை வா, பெரிய கம்பி மாதிரி தான் மச்சான் இருக்கு. ஒரு ஒரு முடியும். ஓ சரி மச்சான், இது 55 மாடு கிடக்கு. இதுக்குள்ளே குறைவாரிக்கு அந்த வழியால் அந்த பக்கம் தண்ணிக்குள்ளே படுக்குதான்றாங்க மச்சான். இன்னும் அது வந்து கரை சேரல. தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளலாம். மாட்டு ஓனர் நம்பரை தான் போடுவேன். சரியா மச்சான்? நீங்கள் மொத்தமாக தான் எடுக்கலாம் மச்சான், ஒன்று ஒன்றா தர மாட்டாங்களாம். மொத்தமாக எடுத்தால் உங்களுக்கு குறைப்பாங்களாம். ஒரே அடி எடுக்கிறாங்களாடி குறைப்பாங்களாம். உங்களை விற்க போகிறாங்களாம் உங்களோட வளர்த்தவர். பரவாயில்லையா? வேறு ஒன்றை போவீங்களா? பாவம். சரி தொடர்பு கொள்ளுங்க மச்சான் நம்பருக்கு. நீங்கள் காய்ச்சி கொள்ளுங்க. பாரன் நாவிதன்வெளி. சரியா மச்சான்? அந்த அருகி கோயில் அந்த பக்கத்தில் அருகி அம்பாறை மாவட்டம் அள்ளிது போகலாம். சரியா மச்சான்? பார் பாருண்ணா, இங்கே வாங்க வா. என்ன மாதிரி எருமை மாடு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கு மச்சான். இங்கே வாரு, கூப்பிட்டா வருவாங்க போல. இங்கே வாங்க. நீ என்ன ஆம்பளைய? தண்ணிக்க படுக்கலையே, எப்போ பார்த்தாலும் தண்ணிக்காம படுக்கல. வா போ வா.
வா. ஆ, ஒன் ஹவர். வாங்க, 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 வாங்க. இங்கே வாங்க, கிட்ட செல்ஃபி எடுப்போம் வாங்க. கேமரா எடுப்போம் வாங்க. வாங்க, இங்கே வாங்க. செல்ஃபி எடுப்போம், கேமரா எடுப்போம். ம், செல்ஃபி எடுப்போம் மச்சான். கொஞ்சம் போகிற அப்படியே இருந்தா. ஆ, கொஞ்சம் இங்கே இங்கே. ஆ, இங்கே முன்னுக்கு வா, முன்னுக்கு வா. வாங்க, கொஞ்சம் மூத்த காட்டுங்க. ஆ, சரி மச்சான், வீடியோ ஷேர் பண்ணுங்க. கொடுக்க போகிறாங்களா பாருண்ணா. ஓகே, பாரு மச்சான். சரியா, புழுதி குழம்பு, ஓடி போய் குளி, தண்ணிக்கு ஆளு.